அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சுப்பையா, இயற்கை மருத்துவர், பயிற்சி மருத்துவராக இருக்கேன். இந்த துறையில் வந்து படித்து முடிச்சுட்டு எந்த மாதிரியான சாதனைகள்லாம் புரியலான்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதை வந்து டாக்டர் சுகுமார் அவர்கள்ட்ட வந்து கேட்டு தெளிவு பெற போகிறோம். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இயற்கை மருத்துவத்தை சீரும் சிறப்புமாக திருச்சியில் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம வந்து எவ்வளவோ நோய்கள் இருக்குது, எத்தனையோ மருத்துவ முறைகள் வந்து இருக்குது. ஆனால் இப்போ வந்து சமீப காலமாக மக்களிடையே வந்து நிறைய வந்து என்னென்னா விழிப்புணர்வு கொண்டு மக்கள் வந்து விரும்பி வர ஒரு மருத்துவமாக வந்து இயற்கை மருத்துவம் வந்து மாறிட்டே வருது. ஸோ அப்படிப்பட்ட இந்த இயற்கை மருத்துவம் அப்படின்னா வந்து என்ன, நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்க அப்படின்னா எல்லாருக்கும் வந்து அது பயனுள்ளதாக இருக்கும்.
அதாவது இயற்கை மருத்துவம் என்பது மிகச்சிறந்த ஒரு மருத்துவ முறை. ஸ்ரீ ஜெயரங்கா இயற்கை மருத்துவமனை மற்றும் யோகா ஆராய்ச்சி மையம்னு சொல்லிட்டு கடந்த 20 வருடங்களாக ரன் பண்ணிகிட்ருக்கேன். கடந்த 3 வருடங்களாக ஸ்ரீ ஜெயரங்கா ஆயுஷ் என்ற மருத்துவமனையை தஞ்சாவூர் ரோடு காட்டூரில் ரன் பண்ணிட்டு வரேன். இந்த இயற்கை மருத்துவம் என்பது இப்போ வளர்ந்து வரக்கூடிய சூழலில் மக்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு அத்தியாவசியமான ஒரு மருத்துவ முறையாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற மருத்துவ முறைகளில் அதாவது நோய்களுக்கான அந்த சிகிச்சையை வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமாக கொடுப்பாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நோய்க்கான மூல காரணத்தை சிகிச்சை கொடுக்காம அந்த நோய்களுக்கான அறிகுறிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறையாக தான் மற்ற மருத்துவ முறைகளில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நோய்க்கு கொடுக்கக்கூடிய சிகிச்சையானது அந்த சிகிச்சை முறையின் மூலமாக பல பக்க விளைவுகளை வந்து ஏற்படுத்துது. ஆனால் இயற்கை மருத்துவம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த மூல காரணத்தை ஆராய்ந்து அதற்கு தகுந்த உணவு முறைகளை மாற்றி அதுக்கு தகுந்த பயிற்சி முறைகளை கொடுப்பதன் மூலமாக அந்த நோய்களை வந்து முழுமையாக சரி பண்ண முடியும். இந்த இயற்கை மருத்துவத்தில் நிறைய சிகிச்சை முறைகள் உண்டு. ஒவ்வொரு நோயாளிகளுக்கு தகுந்தாற் போல் அந்த சிகிச்சை முறைகள் நாங்கள் கொடுக்குறோம். அவங்க உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், உடல் வாகு, வாதம், பித்தம், கபம் என்று சொல்லக்கூடிய 3 அந்த தோஷங்களையும் வைத்து அந்த சிகிச்சை கொடுக்கக்கூடிய முறை தான் இந்த இயற்கை மருத்துவ முறை. ஆகவே உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையாக நீக்கி இரத்தத்தை சுத்தமாக்கி நம் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு முறை தான் இந்த இயற்கை மருத்துவ முறை. மகாத்மா காந்தியடிகள் ஃபாலோ பண்ண முறை, மொரார்ஜி தேசாய் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு முறை தான் வந்து இந்த இயற்கை மருத்துவ முறை. இந்த இயற்கை மருத்துவத்தோட அந்த முக்கியத்துவத்தை பற்றி மக்கள் வந்து இப்போ நிறைய ஒரு விழிப்புணர்வு வந்துகிட்டு இருக்கு. நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ரிசல்ட் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா பல நோய்களுக்கு இப்போ இயற்கை மருத்துவத்தை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு மருத்துவம் அவங்க எடுத்துகிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, இயற்கை மருத்துவத்தோடு இணைந்து நம்ம சிகிச்சை கொடுக்கும்போது நல்ல பலன் கிடைக்குது.
இந்த இயற்கை மருத்துவத்தில் எத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் வந்து உங்களுடைய பாதை வந்து கடந்து வந்திருக்கீங்க?
எந்த மாதிரியான சவால்கள் எல்லாம் நீங்கள் வந்து சந்தித்து இந்த இயற்கை மருத்துவத்தில் இன்றைக்கி இந்த இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி பாதையை அடைஞ்சிருக்கீங்கிறத உங்களோட கருத்தை சொன்னீங்க அப்படின்னாலும் வளர்ந்து வரக்கூடிய இயற்கை மருத்துவர்களுக்கு வந்து அது பெரிய வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் சார்.
2005ல் வந்து இந்த இயற்கை மருத்துவத்தை ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் அந்த இயற்கை மருத்துவம்னா என்னன்னே மக்களுக்கு தெரியாத ஒரு சூழலில் நாங்கள் என்ன பண்ணோம், இந்த இயற்கை மருத்துவத்தை ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டுக்கும் கொண்டு போய் சேர்த்தோம், ஒவ்வொரு சங்கங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தோம், கல்லூரிகள், பள்ளிகள், நிறைய இடங்களில் போய் இயற்கை மருத்துவம்னா என்ன, அந்த உணவின் மூலமாக என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ண முடியும், அது மாதிரி நிறைய வந்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி இயற்கை மருத்துவத்தில் என்னென்ன சிகிச்சை முறைகள் கொடுக்க முடியும், அதில் இருக்கக்கூடிய நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் என்னென்ன, எந்தெந்த நோய்களுக்கெல்லாம் இயற்கை மருத்துவத்தின் மூலமாக முழுமையாக சரி செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பல்வேறு நிறுவனங்களுக்கு போய் நேராக போய் விழிப்புணர்வுகளை கொடுத்து இதுவரையும் மோர் தென் 1400 பிளேசஸ்க்கு போய் நாங்கள் நிறையா கொடுத்துருக்கோம். அது மாதிரி 2000 நிகழ்வுகளுக்கு மேலே நிறைய நிகழ்வுகளை நடத்தி அந்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தியிருக்கோம். ஸோ இந்த ஆரம்பத்தில் இயற்கை மருத்துவத்தை பற்றி ஒரு புரிதல் இல்லாத காரணத்தினால நம்ம ஒவ்வொரு இடமா கொண்டு போய் ரீச் பண்ணும்போது கண்டிப்பாக அதை புரிதல் ஏற்படுது. ஸோ அதை வந்து அந்த புரிதல் ஏற்படுவதற்கே நிறைய காலங்கள் இருந்துச்சு. அந்த புரிதல்களை உண்டு பண்ணி அது பொறுமையோடு அந்த சவால்களை எதிர்கொண்டு கண்டிப்பாக வந்து இந்த 20 வருட பயணத்தில் நிறைய நம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கோம்.
இத்தனை ஆண்டு காலமாக அந்த இயற்கை மருத்துவமனை நடத்திட்டு வரீங்க. இதில் எந்த மாதிரியான நோய்களுக்கெல்லாம் வந்து வைத்தியம் பார்த்துருக்கீங்க? எந்த மாதிரியான நோய்கள் வந்து அதிகமாக பார்க்கப்பட்டிருக்கு ஹாஸ்பிட்டலில்? முடியாதுங்கிற பட்சத்தில் மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இயற்கை மருத்துவத்தை நாடி வருவாங்க. அப்படி எந்தெந்த நோய்களெல்லாம் நீங்கள் வந்து நம்ம மருத்துவமனையில் பார்த்து சரி பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் அதுவும் இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் வந்து இன்னும் இயற்கை மருத்துவத்தை பற்றி ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு பயனுள்ளதாக அமையும்.
ஸ்ரீ ஜெயரங்கா இயற்கை மருத்துவமனை மற்றும் யோகா ஆராய்ச்சி மையம் என்ற நிறுவனத்தை வந்து நிறுவி 20 வருடங்கள் ஆகிறது. இந்த மருத்துவமனைகளில் ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஓபி, அதாவது பார்த்திங்கன்னா வெளி நோயாளிகளுக்கு மட்டும்தான் சிகிச்சை கொடுத்தோம். வந்தாங்கன்னா வந்து அவங்களுக்கு உணவு முறை ஆலோசனைகள், யோகாசன பயிற்சிகள், அது போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே சில சிகிச்சைகள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி அக்குபஞ்சர் சிகிச்சை, அது மாதிரி வந்து மண் குளியல், வாழை இலை குளியல், இது போன்ற பல சிகிச்சை முறைகள்லாம் உண்டு. அந்த சிகிச்சைகள் மட்டும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஆரம்ப கட்ட காலத்தில் வந்து சிகிச்சைகள் கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய நாள்பட்ட நோய்களுக்கு நல்ல முறையில் சிகிச்சை ரிசல்ட் கிடைச்சிது. ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய பேஷண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சுகரால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. சர்க்கரைக்கு நிறைய மருந்துகள் சாப்பிட்டு ஒரு இன்சுலின் போடக்கூடிய ஒரு சூழலுக்கு வரும். அந்த சுகரால் வரக்கூடிய மற்ற காம்ப்ளிகேஷன், கால் எரிச்சல் இருக்கிறது, கண் பார்வை திறன் குறைவாக இருக்கிறது, அதுபோல் இரத்த குழாய்கள் வீக்காகிறது, சிறுநீரக ஆரம்ப நிலை சிறுநீரக பாதிப்பு, இது போன்ற பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை மருத்துவத்தோடு சேர்ந்து சிகிச்சை அளிக்கும் போது அவங்க மருந்துகளின் அளவை கணிசமாக குறைக்கக்கூடிய ஒரு சூழலை அவங்க உணர்ந்தார்கள். அது மூலமாக நிறைய பேஷண்ட்ஸ்க்கு அவங்க ரெஃபர் பண்ணாங்க. அதுபோல் அந்த மூட்டு வலிகள் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணக்கூடிய கேசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வித்தவுட் நீ ரீப்ளேஸ்மெண்ட் அந்த வலியோட அளவை குறைச்சி அவங்க லைஃப் ஸ்டைலை மாற்றி, உடல் பருமனாக இருந்தாங்கன்னா உடல் பருமனை குறைத்து, மூட்டுகள் தேய்மானத்தை சரி செய்யக்கூடிய சில உணவு முறைகளை மாற்றி அதற்கான வெளிப்புற சிகிச்சைகளை நம்ம இயற்கை மருத்துவத்தில் கொடுத்தோம். அதே போல் வந்து இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் என்று சொல்லக்கூடிய கழுத்தில் ஏற்படக்கூடிய சவ்வு அழுத்தம், இடுப்பில் ஏற்படக்கூடிய அந்த டிஸ்க் லம்பார் டிஸ்கம்ப்ரஷன் என்று சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இயற்கை மருத்துவத்தில் அருமையான சிகிச்சைகள்லாம் உண்டு. பிராங்கியல் ஆஸ்மா என்று சொல்லக்கூடிய நிறைய பேர் வந்து பஃப் இன்ஹேலர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நாள்பட்டு ரொம்ப நாளாக வந்து அந்த ஸ்டீராய்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆஸ்டியோபோரோசிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது போனோட டென்சிட்டி குறைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக எலும்புகள் தேய்மானம் ஏற்படும், மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வீக்கம், சீக்கிரமாக வந்து எலும்பு வந்து உடஞ்சிரும். அது மாதிரியான சூழல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்டிஷன்ஸில் நம்ம இயற்கை மருத்துவத்தின் மூலமாக வந்து இன்ஹேலரே இல்லாமல் லங்கோட கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய வழிமுறைகளை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் குழந்தையின்மை பிரச்சனைக்கு, அதாவது அன்னோன் ரீசன், எந்த ரீசன்னே தெரியாது. ஸோ மேலோட அந்த செமன் கவுண்ட்டு நல்லாயிருக்கும், ஃபீமேலோட யுட்ரஸ் நல்லாயிருக்கும், ஓவரிஸ் நல்லாயிருக்கும், அதோட கருமுட்டையோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஆனால் என்ன காரணம்னே தெரியாமல் அந்த இன்ஃபர்டிலிட்டி கேசஸ்லாம் இருக்கும். அதுமாதிரி நோன் ரீசன், என்ன காரணம் தெரிஞ்சதுன்னா அதையும் நம்ம சரி பண்ணக்கூடிய ஒரு சூழலை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள், எக்ஸிமா, சோரியாசிஸ் இது போன்ற பல பிரச்சனைகள், தோல் நோய்களுக்கு வருடக்கணக்காக மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த நோய்கள்லாம் இயற்கை மருத்துவத்து அந்த ரூட் காஸ் ஆஃப் டிசீஸ், மலச்சிக்கல் இருக்கா, வயிற்று உபாதைகள் ஏதாவது இருக்கா, அல்லது உடம்புல நச்சுக்கள் ஏதாவது சேர்ந்துருக்கா, அதுக்கான காரணிகளை ஆராய்ந்து அதை முழுமையாக வெளியேற்றும் போது அந்த தோல் சம்மந்தப்பட்ட நோய்களையும் நம்ம குணமாக்கிட்டு இருக்கோம். அதுபோல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கண் பார்வை திறன் குறைவாக இருக்கிறது, ஆப்டிக் நர்வ் டிஸ்ட்ரோபி, கட்டிகள், அதாவது சினைப்பை நீர்க்கட்டிகள், கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய கட்டிகள், இது போன்ற பிரச்சனைகளுக்கும் இயற்கை மருத்துவத்தில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிது. குறிப்பாக வந்து கிட்னி ஃபெயிலியர், ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய அந்த கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்ஸ்க்கு முறையாக அந்த urea creatinine, uric acid level raise ஆகும்போது முறையாக வந்து அப்போ அந்த காலகட்டத்திலேயே நம்ம பார்த்துட்டு அதற்கான இயற்கை மருத்துவ சிகிச்சைகள், உணவு, சில சிகிச்சை முறைகள்லாம் உண்டு. அதெல்லாம் கொடுக்கும்போது அந்த first and second stage of kidney ஃபெயிலியரை reverse பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறையா பேரை வந்து ரிசல்ட் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அதே போல் ஃபேட்டி லிவர் என்று சொல்லக்கூடிய கல்லீரல் ஏற்படக்கூடிய கொழுப்புகள், லிவர் சிரோசிஸ், ஆல்கஹால் நிறையா குடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஆல்கஹால் அடிக்ஷனால் வரக்கூடிய லிவர் சிரோசிஸ் கேசஸ், இப்படி வந்து க்ரானிக் கேசஸ் என்று சொல்லக்கூடிய நாள்பட்ட பல நோய்களுக்கு இயற்கை மருத்துவத்தில் ஒரு சேலஞ்சிங்காக அந்த கேசஸ் எல்லாம் எடுத்து நல்ல சக்ஸஸ்ஃபுல் ரிசல்ட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதை தவிர காமன் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய முடி கொட்டக்கூடிய பிரச்சனை, மரு, காலாணி, அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா நிற மாற்றங்கள் ஏற்படுறது, அதே போல் வயிற்று புண்கள், அல்சர், ஃபிஸ்டுலா, மூலம் சம்மந்தப்பட்ட, பைல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இப்படி பல நாள்பட்ட நோய்களுக்கு வந்து இயற்கை மருத்துவத்தில் நல்ல முறையில் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இயற்கை மருத்துவத்தை பொறுத்தவரையும் நம்ம மருத்துவமனைகளில் தங்கி சிகிச்சை எடுக்கக்கூடிய அந்த முறையின் காரணமாக இங்கே ஒரு 40 நபர்கள் தங்கி எடுக்கக்கூடிய அந்த வசதிகளும் உண்டு. அவங்களுக்கு அந்த உணவு முறைகளை மாற்றி நான் கொடுக்கக்கூடிய சிகிச்சையின் மூலமாக படிப்படியாக அவங்க ஆல்ரெடி எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மருந்துகளோட அளவை குறைத்து மருந்துகளே இல்லாமல் அல்லது குறைந்த மருந்துகளோட அந்த நோய்களுக்கெல்லாம் நிவாரணம் கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ ஏகப்பட்ட நோய்கள் இருக்குது. அதில் எந்த மாதிரியான மருத்துவ முறைகள் பயன்படுத்தி நோய்களுக்கு வந்து சிகிச்சை அளிக்கிறீங்கிறதையும் தெளிவாக சொன்னீங்க அப்படின்னா அதுவும் இன்னும் கொஞ்சம் பயனுள்ளதாக அமையும்.
இயற்கை மருத்துவத்தை பொறுத்தவரையும் அதாவது 5 எலமெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பஞ்சமகா பூதங்களை அடிப்படையாக வச்சு அளிக்கக்கூடியதான் இயற்கை மருத்துவ சிகிச்சை. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதாவது நில சிகிச்சை என்று சொல்லும்போது மண் சம்பந்தப்பட்ட சிகிச்சைகள், மண் குளியல், மண் பத்து போடுதல், மண் பட்டி போடுதல், இது போன்ற சிகிச்சை முறைகள்லாம் உண்டு. நீர் சிகிச்சை என்று சொல்லும்பொழுது நீராவி குளியல், அதாவது ஸ்டீம் பாத், இடுப்பு குளியல், முதுகு தண்டு குளியல், ஸ்பைனல் ஸ்ப்ரே, ஜக்குசி, இது போன்ற சிகிச்சை முறைகள்லாம் வந்து வாட்டர் தெரப்பி, நீர் சம்பந்தப்பட்ட சிகிச்சை முறைகள். அதே போல் அவங்களுக்கு வெப்பம் சம்பந்தப்பட்ட சிகிச்சை, அது வாழை இலை குளியல், சன்பாத் எடுக்கிறது, இது போன்ற சிகிச்சைகள்லாம் வந்து நம்ம இயற்கை மருத்துவத்தில் உண்டு. அதே போல் காற்று சம்பந்தப்பட்ட சிகிச்சை என்று சொல்லும்போது பிராணாயாம பயிற்சி, மூச்சு பயிற்சி முறைகள், டீப் ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் போன்ற பல சிகிச்சை முறைகள் அந்த காற்று சிகிச்சைகள்லாம் இருக்குது. ஸோ இப்படி இயற்கை மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்புற சிகிச்சைகளாக வந்து நிறைய சிகிச்சைகள் கொடுப்போம். அதே போல் உண்ணக்கூடிய உணவு முறைகளை நாங்கள் மாற்றுவோம். ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் தகுந்தாற் போல் என்ன உணவு கொடுக்கலாம், சாத்விக உணவுகளை கொடுக்கலாமா, பழ உணவுகளை கொடுக்கலாமா, முளைக்கட்டிய பயிர் வகைகளை கொடுக்கலாமா, வெஜிடபிள் சாலட்ஸை கொடுக்கலாமா, பழச்சாறுகளை ஏதாவது கொடுக்கலாமா, அதுபோல் சிறுதானிய உணவுகளை எந்த நேரத்தில் கொடுக்கறது, எந்தெந்த நோய்களுக்கு என்ன உணவுகள் கொடுத்தால் மிகச்சிறப்பாக இருக்கும், யார் யாருக்கெல்லாம் ஜூஸ் ஃபாஸ்டிங் முறையின் மூலமாக எந்தெந்த நோய்களை குறைக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் தேர்வு பண்ணி கொடுக்குறோம். இது தவிர ஃபிசியோதெரப்பி, அக்குபஞ்சர், காந்த சிகிச்சை முறைகள், வண்ண சிகிச்சை முறைகள்லாம் இயற்கை மருத்துவ முறைகளில் உண்டு. இந்த சிகிச்சை முறையின் மூலமாக நாள்பட்ட பல கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்ஸ், சர்க்கரை நோயாளிகளாகட்டும், ஏற்கனவே நான் கூறின மாதிரி பல நோய்களை வந்து நாங்கள் சேலஞ்சிங்காக எடுத்து அது ரூட் காஸ் ஆஃப் டிசீஸை, நோய்களுக்கான மூல காரணத்தை ஆணி வேரோட நாங்கள் அகற்றியிருக்கோம். ஸோ 20 வருடங்களாக நிறைய மோர் தென் 1500 கேசஸ்க்கு மேலே இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் சரி பண்ணியிருக்கோம். 246 கிட்னி ஃபெயிலியரை நம்ம வந்து வித்தவுட் டயாலிசிஸ் பண்ணியிருக்கோம். அது மாதிரி நிறைய skin disease, asthma, paralysis patient, பக்கவாதங்கள் உள்ளவங்கள்லாம் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கோங்க.
இயற்கை மருத்துவத்தை பற்றி இவ்வளோ விஷயங்கள் சொல்லி எங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கொடுத்து இந்த இயற்கை மருத்துவத்தை வளர்ச்சிக்காக இவ்வளோ வந்து நீங்கள் சமூக சேவை ஆற்றிருக்கீங்க. அதுக்காக நீங்கள் கொடுத்த தகவலும் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி சார்.
நன்றி.